கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில வடையை காணுமா. அது மன்னருக்காகவே பிரத்யேகமா சிறப்பா செய்யப்பட்ட ஒரு வடையாம். அந்த வடையை காணோன்னு எல்லாருமே ரொம்ப பதட்டமா தேடிக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த விஷயம் அமைச்சர்கள்கிட்ட போச்சாம், அப்புறம் மன்னருடைய காதுக்கு போச்சாம். இதை கேள்விப்பட்ட மன்னர் ரொம்பவே கோவப்பட்டாராம். அங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு செமையா திட்டிக்கிட்டு இருந்தாராம். அப்ப எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு ஒரு நபரை கை காமிச்சாங்களாம். மன்னர் அந்த நபரை விசாரிச்சாராம். அந்த நபர் இல்லவே இல்லைன்னு சொன்னாராம். வடை கிடைக்கல அப்படின்ற ஏமாற்றத்திலையும் அதிகபட்ச கோவத்திலையும் இருந்த மன்னர் இந்த வழக்கை தெனாலிராமன் கிட்ட கொடுத்துட்டாராம். தெனாலிராமன் வந்து விசாரிச்சாராம். அந்த நபரும் அதையே தான் சொன்னாராம், நான் திருடலை அப்படின்ட்டு. இப்ப தெனாலிராமன் ஒரு வடையை கொண்டு வர சொல்லி அவருடைய கையில கொடுத்தாராம் சாப்பிட சொல்லி. அதுக்கு அந்த நபர் ரொம்பவே தயங்கினாராம். சரின்னு தெனாலிராமன் இந்த பக்கம் திரும்பி வேறவங்க கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தாராம். எதிர்ச்சியா இந்த பக்கம் திரும்பின தெனாலிராமனுக்கு ரொம்பவுமே பேரதிர்ச்சி. ஏன்னா அந்த நபருடைய கையில இருந்த வடையை காணோம். அப்ப உத்து பார்த்தா அந்த நபர் அதை லபக்குன்னு வாயில போட்டு யாருக்கும் தெரியாம மின்னு மின்னு முழுங்கிட்டு இருந்தாராம். தெனாலிராமன், கண்டுபிடிச்சிட்டேன் மன்னா, கண்டுபிடிச்சிட்டேன், இவதான் திருடன் அப்படின்னு சொன்னாராம். மன்னர், எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டாராம். மன்னா, திருட்டு வடை ருசி அறியாது. அதாவது இந்த வடையை திருடி இருக்காரு, இதை யாருக்கும் தெரியாம சாப்பிடுன்னு டபக்குன்னு அந்த வாயில போட்டாரு. அதனால அதோட ருசிய அவர் அறியலை. அப்ப கண்டிப்பா இவர் தான் திருடர். ஏன்னா இவர் ருசி அறிஞ்சு சாப்பிட்டிருந்தா கண்டிப்பா ஒரு வடைக்கு மேல சாப்பிட்டிருக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். நீ தான் என்னுடைய சிறந்த அமைச்சர் தெனாலிராமா அப்படின்னு மன்னரும் தெனாலிராமனை ரொம்பவே பெருமைப்படுத்தி சொன்னாராம்.